Pokishamana Neram.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Pokishamana Neram நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 11 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து வந்தார். அவர் அதிசயமாக வழி நடத்தி வந்தார். நேற்றுதான் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்தது போல காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நாம் டிசம்பர் மாதத்திலே கடந்து வந்திருக்கிறோம் என்பதை பார்க்கும்போது அதிசயமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. கர்த்தர் நம்மை நடத்தி வந்த விதம் ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியம். 11 மாதங்கள் நமக்கு பலவிதமான சூழ்நிலைகள் கடந்து வந்தது உண்மைதான். ஆனால் அந்த சூழ்நிலையிலிருந்தும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து வந்தாரே, அவர் எவ்வளவு மகிமையான தேவன். இந்த டிசம்பர் மாதத்திலே வாக்குத்தத்த வசனமாக கர்த்தர் என்னோடு இடைப்பட்ட வசனம் யாத்ராகம புஸ்தகம் 14வது அதிகாரம் 14வது வசனத்திலே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் நம்முடைய கர்த்தாதி கர்த்தர், தேவாதி தேவன். உங்களுடைய சூழ்நிலைகளிலே அவர் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க போராட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உங்களுக்காக யுத்தம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். அவர் உங்கள் பட்சத்தில் நிற்கிறார். மனிதனால் செய்ய முடியாத காரியத்தை நம் தேவன் செய்து முடிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து தேவன் நடத்தி வந்த நேரத்திலே அவர்களுக்கு எதிராக செங்கடல் ஆர்ப்பரித்து கொண்டு நின்றது. அவர்களால் அந்த கடலை எப்படி தாண்டுவது? இந்த செங்கடல் எங்களுக்கு முன்பாக நிற்கிறதே, இந்த செங்கடல் எங்களுக்கு விரோதமாக நிற்கிறதே, இதை எப்படி நாங்கள் கடந்து போவோம் என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காணப்பட்டது. அவர்கள் மோசேயினிடத்திலே கேட்டபொழுது, எகிப்திலே எங்களுக்கு பிரேதக்குழி இல்லை என்றா இப்படி எங்களை கூட்டி வந்தாய் என்று மோசேயினிடத்திலே அவர்கள் வாக்குவாதம் செய்தார்கள். ஆனால் நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், மனிதனால் செய்யக்கூடாத காரியத்தை கர்த்தர் நமக்காக செய்து முடிக்கிறவர். நம்முடைய சூழ்நிலைகளிலே காணப்படுகிற கடினமான காரியங்களிலே அவர் அதை எளிதாக நிறைவேற்றி முடிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இது என்னுடைய போராட்டம், நான் செயல்படுகிறேன், நீ அமர்ந்திரு என்று ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். இந்த மாதத்துல மனிதனால கூடாத காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயமாக செய்ய போகிறார் என்பதை நீங்கள் அமர்ந்திருந்து பார்க்க போகிறீர்கள். நீங்க சும்மா இருக்க போறீங்க, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண போகிறார். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்று கர்த்தர் யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக 3 ராஜ்யங்கள் கடந்து வந்தது. அந்த நேரத்தில் அந்த யோசபாத் ராஜா மிகுந்த கலக்கத்தோடு காணப்பட்ட நேரத்திலே யோசபாத் ராஜாவுக்கு தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டது, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. கர்த்தர் உங்களுடைய யுத்தத்தை பார்த்து கொள்வார். பிரியமானவர்களே, சும்மா இருப்பது என்றால் என்ன? நாம் செயலற்று போகிறோம் என்பதை குறிக்கிறதா? இல்லை பிரியமானவர்களே. சும்மா இருப்பது என்பது ஆவிக்குரிய அர்த்தங்களை காண்பிக்கிறது. முதலாவதாக கவலையை விட்டு விடுகிறதை காண்பிக்கிறது. 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவனானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேலே வைத்து விடுங்கள். நீங்க கவலைப்பட்டது போதும். கவலை மேல கவலையை நீங்க சுமந்து கொண்டே, பாரத்தை ஏற்றிக்கொண்டே நீங்க போகாதீங்க. உங்க கவலை எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, ஆண்டவரிடத்துல ஒப்படைச்சு விடுங்க. ஆண்டவர் கரத்தில் நீங்க கொடுத்துருங்க. அவர் உங்களை கண்மணி போல பாதுகாப்பார். அவர் உங்களை அரவணைத்து அவர் நடத்தி செல்வார். அவர் நடத்தி செல்லுகிற விதங்கள் ஆச்சரியமாக இருக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. உங்க கவலை எல்லாத்தையும் ஆண்டவர் கரத்துல ஒப்படைச்சு பாருங்க. அவர் பார்த்து கொள்வார். அவர் யெகோவா ஈரேவாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுவார். யெகோவா ஈரே என்று சொன்னால் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று அர்த்தம். அவர் பார்த்து கொள்வார். பிரியமானவர்களே, நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த வசனத்திலே பார்க்கிற சும்மா இருப்பீர்கள் என்று சொன்னால் கவலை வேண்டாம், வேதனை வேண்டாம், துக்கம் வேண்டாம். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நீங்க துக்கத்தோட இருக்கிறீங்களா? வேதனையோட இருக்கிறீங்களா? கண்ணீரோட இருக்கிறீங்களா?
உங்க கண்ணீரை துடைக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் கண்ணீரை துடைக்கிறார். உங்க கவலையை அவர் கரத்தில், அவரிடத்துல ஒப்படைத்து விடுங்கள், அவர் பார்த்து கொள்வார். சும்மா இருப்பது என்றால் அடுத்ததாக அந்த ஆவிக்குரிய அர்த்தம் என்ன காண்பிக்கிறது? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 30வது அதிகாரம் 15வது வசனத்திலே, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும். நம்பிக்கை உங்கள் பலனாயிருக்கும். சும்மா இருப்பது என்றால் என்ன? நம்முடைய இருதயத்தில் நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால், என் சார்பாக ஒருவர் இந்த வேலையை செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கை நமக்கு எப்போது கடந்து வருகிறதோ அப்போதுதான் நாம் சும்மா இருக்க முடியும், நம்ம அமர்ந்து இருக்க முடியும், நம்ம உட்கார்ந்து இருக்க முடியும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய இருதயம் படபடக்கும். அங்கே நம் வேலையாய் யார் போவார், நாம் செய்ய வேண்டிய வேலையை யார் அங்கே செய்து முடிப்பார் என்கிற படபடப்பு நமக்கு காணப்படும். ஆனால் கர்த்தர் பேரில் நாம் நம்பிக்கையை வைத்திருப்போம் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை பலனை தருகிறது. அந்த பலன் நம்முடைய மோசமான நிலையில, நமக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற, நமக்கு விரோதமாக புயல் காற்று அடித்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் அமைதியாக அமர்ந்து இருக்கக்கூடிய பலனை இந்த நம்பிக்கை கொடுக்கிறதே. நாம் ஆண்டவர் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக நம்ம நம்பிக்கை வைத்து சும்மா இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அடுத்ததாக 46வது சங்கீதம் 10வது வசனம் இப்படியாக சொல்கிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவருக்கு முன்பாக அமைதியாக அமர்ந்திருங்கள். நீங்க சும்மா இருப்பீர்கள் என்பதற்கான அர்த்தம் அமர்ந்திருங்கள் என்று அர்த்தம். நீங்க அமர்ந்திருந்து பாருங்க, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்கிற அதிசயத்தையும் அற்புதத்தையும் உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்காக அவர் யுத்தம் செய்ய, உங்களுக்காக அவர் போராடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியது அவர் மேல நம்பிக்கை வைத்து, உங்களுடைய கவலைகளை அவர் மேல வைத்து விட்டு சும்மா இருங்க. சில நேரங்களில் நாம் கஷ்டமான சூழ்நிலையில, வேதனையான சூழ்நிலையில பேசாமல் இருப்பது நல்லது. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு எகிப்திலே பிரேதக்குழிகள் இல்லை என்றா, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் இவர்களை பல இன்னல்களான சூழ்நிலைகளிலிருந்து கூட்டி வரும்போது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எளிதாக முறுமுறுத்து பேசின காரியம், நாங்கள் அந்த அடிமத்தனத்திலேயே இருந்திருப்போமே என்று அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்படி பேசுவதை காட்டிலும் சும்மா இருப்பது நலம். நீங்க சும்மா இருங்க, பேசாதீங்க, அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதீங்க, ஆண்டவரை துக்கப்படுத்துற மாதிரியான காரியத்தை நீங்க உங்க வாயிலிருந்து தயவு செஞ்சு பேசாதீங்க.
ஆண்டவர் செயல்படுகிற விதங்கள் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு போராட்டம், கஷ்டம், கவலை இது போன்ற காரியங்கள் வருகிறது உண்மைதான். ஆனால் அதன் மூலமாக அவர் செய்கிற காரியங்கள் அதிசயமாக இருக்குமே. அதை நீங்க கொஞ்சம் பொறுமையோட சும்மா இருந்து பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒருவேளை போராட்டம் நமக்குரியதாக காணப்பட்டாலும் அதன் மூலமாக கர்த்தர் வெற்றியை நமக்கு கொடுக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் பலவிதமான போராட்டங்களில் இருக்கலாம். குடும்ப பிரச்சனைகள், நோய், பொருளாதார சிக்கல்கள், ஒர்க் ஸ்ட்ரெஸ், ஸ்பிரிச்சுவல் வார், ஆவிக்குரிய நிலைமையிலே உங்களுக்கு போராட்டம் அதிகமாக கடந்து வரலாம். ஆனால் நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. அவர் பார்த்து கொள்வார். அவர் அதிசயமான விதங்களிலே அவர் செயல்படுவார். பிரியமானவர்களே, செங்கடலின் அனுபவத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற பாடங்கள் என்ன? ஏசாயா 43வது அதிகாரம் 16வது வசனம், சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்கி. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சமுத்திரத்திலே வழியை உண்டு பண்ணுகிறார். சமுத்திரத்திலே வழி எப்படி உருவாகும்? ஆண்டவர் செங்கடலை இரண்டாக பிளந்து இருபுறமும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது பாதுகாக்கத்தக்க அரணாக அந்த செங்கடலை, எந்த செங்கடல் அவர்களுக்கு முன்பாக தடையாக காணப்பட்டதோ, எந்த செங்கடல் அவர்களுக்கு முன்பாக போராட்டமாக காணப்பட்டதோ, அந்த அதே செங்கடலை கர்த்தர் இரண்டாக பிளந்து அவர்கள் தரை வழியாய் நடந்து போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது வழியை ஆயத்தம் பண்ணினது. சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையையும் உண்டாக்குகிறவர் நம்முடைய கர்த்தர். அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் மிக எளிதாக அந்த செங்கடலை கடந்து போனார்கள். ஆனால் அதே செங்கடல் எகிப்திய படைகள், மிக ஆரவாரமான படைகள், அவர்களை துரத்தி கொண்டு வந்து கொண்டிருந்த அந்த படைகளுக்கு அந்த வீரர்கள் மிகவும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அவர்கள் எளிதாக சென்றார்களே, நமக்கு ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பது புரியாத அளவிற்கு எகிப்து படைகள் அங்கே குழம்பிக் கொண்டிருந்தது. அங்கே இரண்டாக பிளக்கப்பட்ட அந்த செங்கடல் அந்த எகிப்திய படைகளை மூழ்கடித்து போட்டது. பாருங்க, எவ்வளவு அதிசயமான ஆண்டவர். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுகிற விதம் ஆச்சரியமாக இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே வழியை உண்டு பண்ணின தேவன் எகிப்திய ஜனங்களை அவர் அழித்து போட்டார். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக ஒரு வழியா வர்றாங்களா?
அவங்க 7 வழியாக சிதறி ஓடி விடுவார்கள். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அவர் யுத்தம் செய்கிற விதம் ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிசயமான வழியை உண்டு பண்ணினார். உங்களுடைய எதிரிகள் அழிக்கப்படுவார்கள். யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் ஒருபோதும் காண மாட்டீர்கள். இன்றைக்கு பார்க்கிற எகிப்தியர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒருபோதும் பார்க்க மாட்டீர்கள். உங்களுக்கு விரோதமாக வந்து கொண்டிருக்கிற விரோதிகளை இனி பார்க்க போகிறதில்லை. உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பவர்களை இனி நீங்கள் பார்க்க போகிறது இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நின்று கொண்டு அவர்களை இல்பொருளாக்குவார், இல்லாமல் செய்து விடுவார். அவர்களை நீங்க பார்க்க போகிறதில்லை. சிறிய தாவீதை கொண்டு பெரிய கோலியாத்தை வீழ்த்த தேவனால் முடியும். நான் சிறியவன், என்னால என்ன செய்ய முடியும்? எனக்கு விரோதமாக இந்த கோலியாத் ராட்சதன் போல நின்று கொண்டிருக்கிறானே, அவனை நான் என்ன செய்வேன் என்ற வேதனையோட, கலக்கத்தோட, பயத்தோட, திகிலோட இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். தாவீது அந்த சிறிய கல்லை கோலியாத்தின் மேலே அடித்தபோது, ஒருவேளை அந்த கல்லு நிமித்தம் கோலியாத் விழுந்திருப்பான் என்று சொன்னால் அவன் பின்பாக விழுந்திருக்க வேண்டும். நீங்க நல்லா அந்த பகுதியை வாசிச்சு பாருங்க. கோலியாத் முன்புறமாக முகங்குப்புற விழுந்தான் என்று வாசிக்கிறோம். அப்போ கல்லெறிஞ்சதுதான் தாவீது, கோலியாத்தை விழச் செய்தவர் கர்த்தர். உங்களுக்கு விரோதமாக காணப்படுகிற கோலியாத்தை கர்த்தர் விழச் செய்வார், அழித்து போடுவார். உங்களுக்கு எதிராக யுத்தம் செய்கிறவர்களை நீங்கள் இனிமேல் காணப்போகிறது இல்லை பிரியமானவர்களே, காணப்போகிறது இல்லை. உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம் பட்சத்தில் போராடுகிற போது நடக்கிறது என்ன? யோசுவா 1வது அதிகாரம் 9வது வசனம், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். நீங்க பலம் கொண்டு திடமனதாயிருங்க, திகையாதீங்க, கலங்காதீங்க. நீங்க போகிற இடமெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, ஏன் பயம்? எதற்காக பயம்? பயம், பயம். எப்போது பார்த்தாலும் பயந்த ஒரு சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறீங்களா?
பயப்படாதீங்க, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். பலங்கொண்டு திடமனதா இருங்க, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். எதிரிகளின் திட்டம் குழப்பமடைந்து போகும். ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருப்பார் என்று சொன்னால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் குழம்பி போவார்கள். அவர்கள் அங்கே என்ன நடக்கிறது என்றே அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக 3 ராஜ்யங்கள் அவனுக்கு விரோதமாக கடந்து வந்தது என்று அந்த யோசபாத் ராஜா மிகவும் கலங்கி கொண்டிருந்த நேரத்தில் அவன் செய்த காரியம் உபவாசத்தை கூறுவித்து தன்னுடைய ஜனங்களை துதித்து ஆரவாரித்து பாடுகிறவர்களாக முன்பாக போர்க்களத்தில் நிறுத்தின போது அங்கே நடந்தது காரியம் என்ன தெரியுமா? அந்த 3 ராஜ்யங்களும் ஒன்றுக்கு ஒன்றாக அடித்து கொண்டு அவர்களுக்குள்ளாகவே அவர்கள் மரித்து போனார்கள். அவர்களே அவர்களை கொன்று போட்டு விட்டார்கள். அவர்களுக்குள்ளாகவே கலகம் உண்டு அவர்கள் அழிந்து போனார்கள். ஆண்டவர் செயல்படுகிற விதம் எவ்வளவு ஆச்சரியமானது என்று பாருங்கள். கர்த்தருடைய மக்களுக்கு பாதை தெளிவாகும், கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். யாத்திராகமம் 14வது அதிகாரம் 31வது வசனம். கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியையை இஸ்ரவேல் கண்டார்கள். அப்போது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். கர்த்தருடைய மகிமை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிற போது அவருடைய மகிமையை நீங்கள் பார்ப்பீர்கள். அவருடைய மகிமையை அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த ஜனங்கள் ஆண்டவருடைய கிரியையை பார்த்தபோது கர்த்தருக்கு பயந்தார்கள். நாமும் அவருடைய கிரியையை பார்த்து நாம் அவருக்கு பயந்து நடக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில சுகம், நம்முடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியம் கடந்து வரும், நம்முடைய வாழ்க்கையிலே அமைதி இருக்கும். நீங்க சும்மா இருப்பீர்கள். நீங்க சும்மா இருந்தா போதும், நீங்க வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்க அமர்ந்திருந்து நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களோடு கூட பேச விரும்புகிற காரியம், மகனே மகளே பயப்படாதே, நான் உனக்கு முன் செல்கிறேன். இந்த போராட்டத்தை நான் நடத்தியே தீருவேன். இந்த போராட்டக்களம் உன்னுடையதல்ல, அது என்னுடையது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. பிரியமானவர்களே, அவரே காரியத்தை வாய்க்கச் செய்வார். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் மேல விசுவாசம் வைங்க, அவர் மேல நம்பிக்கையை வைங்க. அவர் உங்களுக்காக போராடுகிறார்.
நீங்க சும்மா இருங்க, அவர் மேல நம்பிக்கையா இருங்க, அவரையே பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்களை செய்வார், அற்புதமான காரியங்களை செய்வார். நீங்க நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க யுத்தம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க உங்களோட பலத்தினால யுத்தம் செய்ய நினைப்பீர்கள் என்று சொன்னால் அது உங்களால் கூடாத காரியம். அதை உங்களுக்கு இருக்கிற கவலைகளை, உங்களுக்கு இருக்கிற போராட்டங்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்படைத்து வைத்து விடுங்கள். கர்த்தர் பார்த்து கொள்வார். யெகோவா ஈரேவாக இருந்து அவர் செயல்படுவார். அவர் செயல்படுகிற விதங்கள் ஆச்சரியமானவர்கள். பிரியமானவர்களே, உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஜாய் டிவி மூலமாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு விசுவாச ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் போராட்டத்திலே, வேதனையிலே, கவலையோடு பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அவர்களுக்காக கர்த்தர் நீர் யுத்தம் செய்கிறீரே. யுத்தம் செய்கிறவர் இருக்கும்போது, என் பட்சத்தில் கர்த்தர் இருக்கும்போது நான் எதற்காக பயப்பட வேண்டும்? நான் எதற்காக கலங்க வேண்டும்? நான் அமர்ந்திருந்து தேவனே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வேனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. யுத்தத்தை கர்த்தர் எடுத்து நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. போராட்டத்தை கர்த்தர் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் தகப்பனே. குடும்ப பிரச்சனைகள், நோய்கள், பொருளாதார சிக்கல்கள், வேலையிலே காணப்படுகிற அழுத்தங்கள், ஆவிக்குரிய போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அந்த போராட்டத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக மாறட்டும் அப்பா. உம்முடைய கிரியைகளை அவர்களுக்கு காண்பீங்கப்பா. நீங்க கிரியை செய்கிற விதம் ஆச்சரியமானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளட்டுமே. ஆண்டவரே, அற்புதமாக வழி நடத்தி செல்லுங்க. கவலைகள், கண்ணீரை கர்த்தர் மாற்றி போட வேண்டுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனோ சகோதரியோ ஒருவேளை மிகுந்த துக்கத்தோடு பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், அந்த துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாக மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுங்கப்பா. அவர்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற துக்கம் சந்தோஷமாக மாறட்டும்.
கண்ணீரோடு பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளையை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீரே. அவர்களுடைய துக்கம் சுகமாகட்டும், ஒரு அற்புதத்தை பார்க்கட்டும், ஒரு அதிசயத்தை பார்க்கட்டும். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம் தகப்பனே. அதே போல அதிசயங்களை எங்களுடைய கண்கள் காணட்டும் அப்பா, அதிசயங்களை எங்களுடைய கண்கள் காணட்டும். அல்லேலூயா. அற்புதமாக வழி நடத்துங்க. செங்கடலை இரண்டாக பிளந்து அதன் ஊடாக அதன் நடுவிலே இஸ்ரவேல் ஜனங்களை சுகபத்திரமாக நடத்தி சென்ற தேவன் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம் அப்பா. யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக கடந்து வந்த 3 ராஜ்யங்களுக்கு எதிராக கர்த்தர் செயல்பட்டு அதிலே ஒரு விடுதலையை இந்த யோசபாத் ராஜாவுக்கு கர்த்தர் கட்டளையிட்டீரே, அதே போல இவர்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அதிசயமாக வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. ஓ அல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக அப்பா. அதிசயமாக பெரிய காரியங்களை கர்த்தர் நீங்க செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் தகப்பனே. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, Pokishamana Neram என்ற டிஜிட்டல் மேகசின் இருக்கிறது. உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் இதில் காணப்படுகிற ஃபோன் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் Pokishamana Neram என்று டிஜிட்டல் மேகசின் என்று Message அனுப்புவீர்கள் என்று சொன்னால் அதை உங்களுக்கு அனுப்ப நாங்கள் வாஞ்சையாய் காத்திருக்கிறோம். உங்களுடைய ஜெப தேவைகள் எதுவாக இருந்தாலும் எங்களிடத்தில் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் வாஞ்சையாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
Our address, Pastor Jebakani Selvaraj, Church of God, Old Number 14/4, New Number 24, First Street, Ponnangipuram, Nungambakkam, Chennai 34, Tamil Nadu. For more details and your prayer request, cell phone 9003921767.